ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரத்தில் பதினாறாவது வசனத்தில் இப்படியாக ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்குது. எலியாவை பார்த்து ஆண்டவர் சொன்னார், சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவை உன் ஸ்தானத்தில் அபிஷேகம் பண்ணு அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு காரியம், எலியாவின் சால்வையும் கிறிஸ்துவின் ஆவியும் என்கிற ஒரு தலைப்புல நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். ஆண்டவர் எலியாவை பார்த்து சொன்னார், நீ எலிசாவை உன் ஸ்தானத்தில் அபிஷேகம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ எலியா எலிசாவை தேடி போகிறான். எலிசா அவன் அவன் பனிரெண்டு ஏரை பூட்டி அவன் உழுது கொண்டிருக்கிறான். பனிரெண்டு ஏரை பூட்டி உழுது கொண்டிருக்கிற எலிசா இருக்கிற இடம் வரைக்கும் போய் எலிசாவின் மேல் எலியா தன் சால்வையை போடுகிறான். சால்வையை போட்டுட்டு எலியா உடனே திரும்பி வருகிறான். எலியா திரும்பி வரும்பொழுது எலிசா அவன் பின்னாடியே ஓடி வருகிறான். அவன் ஓடி வந்த உடனே எலிஸ் எலியா கிட்ட கேட்கிறான், நான் போய் என் தாய் தகப்பனையும் முத்தம் செய்துவிட்டு நான் திரும்பி வர எனக்கு உத்தரவு கொடுன்னு சொன்ன உடனே எலியா சொன்ன ஒரு வார்த்தை, நான் உனக்கு செய்ததை நினைத்துக்கொள் என்கிற ஒரு வார்த்தையை சொல்லுகிறான். கவனிங்க, ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். எலியா எலிசா இருக்கிற இடம் வரைக்கும் போய் அவன் ஆமேஸ்வரன் தன்னுடைய சால்வை அவன் மேல போட்டு தன்னுடைய ஸ்தானத்துல இந்த சால்வையை போட்ட உடனே அது எதற்கு அடையாளமா இருக்குது அப்படின்னா, எலியாவுக்கு அப்புறம் எலியாவின் ஸ்தானத்துல எலிசாவை ஆமேன் அவன் செலக்ட் பண்ணுகிறான். இது ஆமேன் எலிசாவுக்கு புரிந்து விட்டது. அதனால்தான் அவன் பூட்டி ஆமேன் ஏறு பூட்டி கொண்டிருந்த அந்த ஏரை விட்டுட்டு அவன் அவன் பின்னாடி வந்தான். நமக்கு நன்றாக தெரியும், எலிசா மறுபடி போய் அந்த ஏர்மாடை அவன் கொன்று அதை சமைச்சு எல்லாத்துக்கும் கொடுத்து விட்டு அவன் திரும்பி எலிசா எலியாவுக்கு பின்பதாக வருகிறான். ஆமென். இங்கே பார்க்கிறோம், எலி எலிசா இருக்கிற இடம் வரைக்கும் எலியா போனான். அதே போலதான் ஆமே ஸ்தோத்திரம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஆமே ஸ்தோத்திரம் எபிரேயர்ல ரெண்டு பதினாலுல வாசிக்கும் பொழுது வசனம் சொல்லுகிறது, பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார் என்று வசனத்திலே வாசிக்கிறோம். எப்படி எலிசா இருக்கிற இடம் வரைக்கும் எலியா போய் தன் சால்வையை போட்டு ஆமீன் அவனை அபிஷேகம் பண்ணினானோ, அவனை செலக்ட் பண்ணினாரோ, அதே போலதான் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாம் இருக்கிற இந்த பூமிக்கு, ஆமீன் நாம் இருக்கிற ஆமீன் இந்த இடத்துக்கு, ஆமீன் ஸ்தோத்திரம், ஏதோ ஒரு வேளையில் நம்ம பிரச்சனைகள்ல இருந்திருக்கலாம், பாடுகள்ல இருந்திருக்கலாம், பாவத்தில் இருக்கலாம், வியாதியில இருந்திருக்கலாம், நோய்கள்ல இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்தில் இருந்திருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து நாம் இருக்கிற இடம் வரைக்கும் அவர் நம்மளை தேடி வந்து அவர் நம்மளை அவருக்காக செலக்ட் பண்ணினார். செலக்ட் பண்ணது மாத்திரம் அல்ல, ஆமென் வசனம் சொல்லுகிறது, ஆமென் கலாத்தியர்ல வாசிக்கும் பொழுது, ஆமென் ஸ்தோத்திரம், அங்கே வசனம் இவ்விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், கலாத்தியர் நான்கு ஆறுல வாசிக்கும் பொழுது, தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அங்க எலியா எலிசா இருக்கிற இடம் வரைக்கும் போய் தன்னுடைய சால்வையை போட்டு, ஆமென் அந்த இடத்துல, ஆமென் எலியாவின் ஸ்தானத்துல எலிசாவை அவன் அபிஷேகம் பண்ணுகிறான், செலக்ட் பண்ணுகிறான். அதே போலதான் கிறிஸ்து நாம் இருக்கிற இடத்துல வந்து அவர் நம்மளை செலக்ட் பண்ணி, ஆமென் ஆமென் தம்முடைய ஆவியை, ஆமென் ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவரை அவர் நமக்காக கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆமென் ஸ்தோத்திரம். அவர் தம்முடைய ஆவியை நமக்கு கொடுத்து அப்பா பிதாவேன்னு கூப்பிடுகிற ஒரு சுதந்திரத்தை, ஆமென் பிள்ளை என்கிற உரிமையை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆமென் ஸ்தோத்திரம். அது மாத்திரம் அல்ல, ஆமென் இந்த சுதந்திரத்தை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆமென் ஆவியானவரை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் பொழுது நாம் அடுத்த ஒரு லெவலுக்குள்ள, அடுத்த ஒரு பரிமாணத்துக்குள்ள, அடுத்த ஒரு உயர்வுக்குள்ள, ஆமென் ஆசீர்வாதத்துக்குள்ள நாம் போகிறோம். ஆமென். எலிசாவே எலியா சால்வை போட்டு செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் எலிசா போய் தான் அதுவரைக்கும் ஓட்டி கொண்டிருந்த அந்த ஏறுமாடை அவன் முழுவதுமாக ஆமென் விட்டுட்டு, ஆமென் ஸ்தோத்திரம், அதை முழுவதுமாக சங்கரித்து விட்டு அவன் எலியாவின் பின்னே வந்தான். ஆமென். எலிசாவுக்கு புரிந்தது, இந்த ஏறுமாடை காட்டிலும் நான் பார்க்கிற இந்த வேலையை பார்க்கிலும் இந்த ஊழியம் மிக உன்னதமானது என்பதை ஆமென் அவன் புரிந்து கொண்டான். ஆமென். எலி எலியா கீழ எலியா கீழே எத்தனையோ தீர்க்கதரிசி புத்திரர்கள் இருந்தார்கள், எத்தனையோ தீர்க்கதரிசிகள் ஆமென் இருந்தார்கள். ஆனா இந்த எலியாவின் ஸ்தானத்துல இந்த எலிசாவை தான் கர்த்தர் செலக்ட் பண்ணினார். பனிரெண்டு ஏறு பூட்டி உழுது கொண்டிருந்த இந்த எலிசாவை தான் தேவன் செலக்ட் பண்ணினார். சோ செலக்ட் பண்ண உடனே இவனுக்கு புரிந்து விட்டது. சோ இவ்வளவு ஒரு மேன்மையான ஒரு அழைப்புக்கு, இவ்வளவு ஒரு மேன்மையான ஆமென் ஸ்தானத்துக்கு நான் போகணும் என்று சொன்னால் இப்பொழுது என் கையில இருக்கிற இந்த ஏறு மாடுகளை நான் விட்டுட்டு வரணும் என்பதை அவன் புரிந்து கொண்டான். அதை விட்டுட்டு தான் அவன் திரும்பி வந்தான்.
ஆமென். அதனால்தான் ஸ்தோத்திரம் எலியா கூட அவனால நிலைத்திருக்க முடிந்தது. ஆமென் ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, இரட்டிப்பான அபிஷேகத்தையும் பெற்றுக்கொண்டு அந்த ஊழியத்தை அவனால அடுத்த லெவலுக்குள்ள கொண்டு போக முடிந்தது. இன்னைக்கு கிறிஸ்துவின் ஆவியை பெற்றிருக்கிற நாம் நம்முடைய வாழ்க்கையில ஆமென் இன்னும் அந்த ஆமென் தேவன் வைத்திருக்கிற திட்டங்கள், தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள், தேவன் வைத்திருக்கிற மேன்மைகள், தேவன் வைத்திருக்கிற உயர்வுகளுக்குள்ள நாம் போக வேண்டும் என்று சொன்னால் இன்னைக்கும் நாம் பிடித்து கொண்டிருக்கிற சிலதை நாம் விட்டு விட்டு வர வேண்டும். அப்படி விட்டு விட்டு வந்தால் மாத்திரம்தான் நம்மளால அந்த உயர்வுக்குள்ள ஆமென் நம்மளால போக முடியும். ஆமென். ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறார். ஆமென். சொல்ற இந்த ஆவியானவர் நம்மளை பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால், இந்த ஆவியானவர் ஆமென் நம்மளை ஆஸ் மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்ற வேண்டும் என்று சொன்னால், இந்த ஆவியானவர் தேசங்களுக்கு நம்மளை ஆசீர்வாதமாய் மாற்ற வேண்டும் என்று சொன்னால், நாம் இன்னைக்கு உலகத்தில் பிடித்து கொண்டிருக்கிற சிலதை நாம் விட்டுவிட வேண்டும். எப்படி எலிசா ஆமீன் அதை விட்டுட்டு வந்தானோ, ஆமீன் தன் ஓட்டி கொண்டிருந்த ஏறு மாடுகளை விட்டுட்டு வந்தானோ, அதே போல நாமளும் இன்னைக்கு ஆமீன் ஸ்தோத்திரம் பழைய காரியங்களை ஆமீன் ஆவியானவரை பெறுவதற்கு முன்பதாக பிடித்து கொண்டிருந்த சில காரியங்களை ஆமீன் ஆவியானவரை பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறமும், பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறமும், அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறமும் இன்னைக்கு நாம் சிலதை ஆமீன் பிடித்து கொண்டிருக்கிறோம். ஆதலால் ஆமீன் நாம் விட வேண்டியதை நாம் கண்டிப்பாக விட்டால் மாத்திரம்தான் நாம் அடுத்த கட்ட லெவலுக்குள்ள நாம் போக முடியும். எப்படி அந்த சால்வையை போட்டு எலியா எலிசாவை தன்னுடைய ஸ்தானத்தில் அபிஷேகம் பண்ணானோ, அதே போலதான் இயேசு கிறிஸ்து மூன்றரை வருடம் இந்த ஊழியத்துல அவர் செய்த ஊழியங்கள், அவர் செய்த அற்புத அடையாளங்கள், அவர் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுனது, அவர் ஐ மீன் ஆத்துமாக்களை விடுதலையாக்குனது, ஐ மீன் அதை நாம் தொடர்ந்து செய்யும்படியாக தான் அந்த கிறிஸ்துவின் ஆவியானவரை அவர் நமக்கு தந்திருக்கிறார். சோ I மீன் கிறிஸ்துவின் ஸ்தானத்தில் தான் அவர் இந்த பூமியில நம்மளை வைத்திருக்கிறார். அவர் செய்த மூன்றரை வருட ஊழியத்தை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்றுதான் அவர் நம்மளை அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார். ஆதலால் நாம் அந்த ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னால், இயேசுவை போல அற்புத அடையாளங்களை செய்ய வேண்டும் என்று சொன்னால், இயேசுவை போல ஐ மீன் வியாதிகளை சுகமாக்க வேண்டும் என்று சொன்னால், ஆமென் சொல்ற நாம் விட வேண்டியதை விட்டுவிட்டு வர வேண்டும். அப்பொழுது தேவன் நம்மளை பயன்படுத்துகிறவராய் இருக்கிறார். ஆமென். நிறைய நேரத்துல நாம் எதிர்பார்ப்போம், அடுத்த கட்ட உயர்வுக்கு போகணும், அடுத்த கட்ட ஆமென் சோர் ஆசீர்வாதத்துக்குள்ள போகணும், அடுத்த நன்மைகளுக்குள்ள போகணும், ஆசீர்வாதமா இருக்கணும், வியாதி இல்லாம இருக்கணும், நோய் இல்லாம இருக்கணும், பிரச்சனை இல்லாம இருக்கணும். நம்ம எல்லாம் விரும்புகிறோம். நிறைய நேரத்துல நமக்கு ஒரு கேள்வி இருக்கும், ஆமென் என் மேல அபிஷேகம் இருக்குத, என் மேல அழைப்பு இருக்குத, ஏன் என் வாழ்க்கையில இன்னும் பிரச்சனைகள், இன்னும் ஏன் என் வாழ்க்கையில போராட்டங்கள், இன்னும் என் வாழ்க்கையில ஏன் பலகீனங்கள், ஏன் இந்த அபிஷேகம் எனக்கு உதவி செய்ய மாட்டேங்குது, ஏன் என் ஜெபம் இன்னும் எனக்கு உதவி செய்ய மாட்டேங்குது? நிறைய கேள்விகள் நம்முடைய வாழ்க்கையில வரும். ஐ மீன் அதற்கு ஒரே ஒரு ரீசன், ஆமென் ஸ்தோத்திரம், வசனம் சொல்லுகிறது, ஆமென் ஸ்தோத்திரம், பவுல் சொல்லுகிறார், பாவத்துக்கு மரித்த நான் இனி அதுல எப்படி பிழைத்திருக்க முடியும்? அப்போ நம்ம கிறிஸ்துவுக்குள்ள வரும் பொழுது, கிறிஸ்துவை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது, ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில பழையவைகளை நாம் விட்டிருக்க வேண்டும். அப்படி விட்டிருந்தால் மட்டும்தான் நம்மளால் அடுத்த ஒரு உயர்வுக்குள்ள, அடுத்த ஒரு ஆமீன் மேன்மைக்குள்ள போக முடியும். கிறிஸ்துவின் ஸ்தானத்துல ஆமீன் இந்த பூமியில அவர் நம்மளை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். சோ நாம் தொடர்ந்து அந்த ஊழியத்தை செய்ய வேண்டும். ஆமீன் நாம் தொடர்ந்து ஆமீன் தேவன் நம்ம மேல வைத்திருக்க திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். நாம் தொடர்ந்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட வேண்டும். அதற்கு நமக்கு ரொம்ப முக்கியம், நாம் பிடித்து கொண்டிருக்கிற சிலதை விட்டுவிட வேண்டும். உலகத்தையும் உலக ஆசைகளையும் உலகத்தின் பாவங்களையும் உலகத்தின் காரியங்களையும் நாம் பிடித்து கொண்டிருக்கிறோம். அதை நாம் விட்டு விடும் பொழுது ஒரு இரட்டிப்பான அபிஷேகத்தோட, இரட்டிப்பான வல்லமையோட தேவனுடைய ராஜ்யத்தை நாம் வேகமாக கட்ட முடியும். ஆதி அப்போஸ்தலர் நாட்கள் நடந்த அற்புத அடையாளங்களை தொடர்ந்து நம்மளாலையும் செய்ய முடியும். தேவனுடைய ராஜ்யம் வேகமாக கட்டப்படும். சோ ஆமென் ஸ்தோத்திரம். எப்படி எலியா தன்னுடைய சால் எலிசாவின் மேல போட்டு ஆமென் தன்னுடைய ஸ்தானத்தில் அவனை அபிஷேகம் பண்ணானோ, அதே போலதான் ஆமென் இயேசு கிறிஸ்துவும் ஆமென் ஸ்தோத்திரம் தன்னுடைய ஆவியை நமக்கு கொடுத்து அவருடைய ஸ்தானத்துல நம்மளை வைத்திருக்கிறார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.